வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். uthiram natchathiram பிறந்தவர்கள் சூரிய பகவானின் அருளால் மிகுந்த மன வலிமையும் நேர்மை மற்றும் நேர்த்தியான உரையாடல் குணங்களும் கொண்டிருப்பார்கள். அவர்கள் மனதில் ஒரு உறுதி நன்றாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் தங்கள் நிலையை எளிதில் மாற்றாமல் நிலைத்திருப்பார்கள். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அறிவாற்றல், புரிதல் திறன் மற்றும் சிந்தனை கூர்மை இவர்கள் பலரையும் விட அதிகமாக இருக்கும். கம்பீரமான நடையும் அழகான உடல் அமைப்பும் பெண்களை ஈர்க்கும் கவர்ச்சியும் அவர்களுக்குள் தோன்றும். எதிர்காலம் பற்றிய திட்டமிடல், பயனுள்ள முடிவுகள் எடுக்க அவர்களுக்கு நுட்பம் அதிகம். எப்போதும் சுறுசுறுப்பாக உற்சாகமாகவே நடந்து கொள்வார்கள். எந்தவொரு காரியத்தையும் திறமையாகவும் நேர்மையாகவும் செய்து முடிப்பதில் இவர்களுக்கு சிறந்த திறமை உண்டு. பிறருக்காக உதவ முன்வருவது இவர்களின் தன்மையில் உள்ளது. உதவி செய்யும் போது எந்தவொரு மாற்று எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்புரிவார்கள். பேச்சாற்றல் மிகுந்தவர்கள். பேசும் போது மனதை கவரும் திறனும் நன்றாக வெளிப்படும் ஆற்றலும் அவர்களுக்கிருப்பதால் அனைவருக்கும் ஈர்ப்பு கொள்கின்றனர். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களில் ஆழ்ந்த ஈடுபாடு காட்டுவார்கள். யாரையும் அரிசியாமல் அவர்களின் உரிமைகளையும் மரியாதையையும் காக்கும் பண்பும் கொண்டவர்கள். சிக்கலான சூழ்நிலைகளை சிக்கனமாக கையாளவும் சுய மரியாதையுடன் கண்ணியமாக நடக்கவும் திறமையாளர். பொருளாதார ரீதியாக தன்னம்பிக்கை அதிகமாக இருப்பதால் யாரையும் சார்ந்து வாழ மாட்டார்கள். அறிவாளிகள், புத்திசாலிகள், சுறுசுறுப்புடன் செயல்படுவர்கள் என்பதால் கல்வி, கலை, இசை போன்ற துறைகளில் முன்னேறி பிரபலமாக இருக்கிறார்கள். மனோதிடம் மற்றும் அறிவாற்றல் இணைந்து அவர்களை பெரியளவில் வியாபாரம் நடத்துவதிலும் பெரிய நிறுவனங்களை நிறுவுவதிலும் சிறப்பாக மாற்றுகிறது. தொழிலாளியும் முதலாளியுமானவர்களாக சமமாக நடந்து ஒவ்வொருவரின் மனதையும் புண்படுத்தாமல் வேலை செய்வதில் அவர்கள் வல்லவர்கள். போட்டி சூழலில் பொறாமையையும் பொறுமையையும் தவிர்த்து வெற்றியை கைப்பற்றுவார்கள். மனதில் நிறைந்த உறுதி, கடுமையான உழைப்புடன் சாதனை புரிவார்கள். குடும்பத்தில் அவர்கள் மிகுந்த அக்கறை, பாசம் மற்றும் பராமரிப்பை காட்டுவார்கள். சிறு வாக்குவாதங்கள் ஏற்படினாலும் குடும்ப ஒற்றுமை உறுதி செய்யப்படும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் தங்களது உழைப்பால் வீடு, வாகனங்கள், தொழில் முதலியவற்றை பெற்றுக் கொள்வார்கள். உடல் பாதிப்புகளில் முதுகு, கழுத்து வலி, இரத்த கொதிப்பு, மூளை நரம்புகளில் பிரச்சினைகள் போன்றவை வர வாய்ப்பு உண்டு. உடல் பலவீனத்தை தவிர்க்க உடற்பயிற்சி, ஆரோக்கிய உணவுகளை பின்பற்ற வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தின் பாதங்களை காணும் பொழுது ஒன்று மற்றும் நான்காம் பாதங்கள் சிம்ம ராசியிலும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதங்கள் கன்னி ராசியிலும் அமைந்துள்ளன. முதல் பாதம் சூரியன் ஆட்சி கொண்டது. அறிவாற்றல், உண்மைத்தன்மை, ஆற்றல் ஆகியவற்றை வெளிப்படுத்தும். இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதங்களுக்கு புதன் ஆட்சி உள்ளது. விவேகம், சிந்தனை, ஆன்மீக ஆர்வம் மற்றும் வியாபாரம் ஆகியவற்றில் முன்னேற்றம் உண்டு. இதன் காரணமாக பல்வேறு துறைகளில் பெரும் சாதனைகள் காணப்படும். பூரம் நட்சத்திரத்தின் பிறகு வருவதாகவும் சூரியனின் சக்தி இந்த நட்சத்திரத்தில் மிகவும் தீவிரமாக இருப்பதால் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக தங்கள் வாழ்வில் தெளிவும் வலிமையும் பொறுமையும் கொண்டவர்கள். ஆடம்பர வாழ்க்கையை விரும்புவார்கள். அவர்களின் பேச்சு நயமானது, மெல்லியது, பெண்களை ஈர்க்கும் தன்மை கொண்டது. கலை மற்றும் இசைத்துறைகளில் சிறந்த திறமை கொண்டிருப்பவர்கள். மனதில் வலிமையுடன் கூட சில நேரங்களில் சுயநலம் அதிகரிக்கும் பண்பும் காணப்படுகிறது. இதனால் அக்கம்பாவத்துடன் செயல்படும் போது எதிரிகளுக்கு எதிராக ஆற்றல் காட்டுவார்கள். குடும்பத்திலும் உறவுகளிலும் மிகவும் பாசமிகு பரிவுடன் இருப்பார்கள். குறிப்பாக மனைவி, பிள்ளைகள் மீது மிகுந்த அக்கறை காட்டுவர். குடும்பத்தில் ஒருமைப்பாடு பராமரிக்க முயலும் பண்பும் கொண்டவர்கள். பூர்வீக சொத்துக்கள் பெரும்பாலும் நிறைய இருக்கும்.
ஆனாலும் தங்களுடைய சொந்த முயற்சியாலும் வாழ்வில் நிறைய பொருட்கள், வீட்டுமனை, வாகனங்கள் போன்றவை சேர்ப்பார்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகம். வேதங்கள், ஸ்தோத்திரங்கள், சமய கடவுள்களை வழிபடும் பழக்கம் கொண்டவர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காயம், வலி, இரத்த சிதைவு, இரத்த அழுத்தம், மூளை இரத்த அணைப்பு போன்ற உடல் பிரச்சினைகள் ஏற்படும் அபாயம் உண்டு. அதனால் மருத்துவ பராமரிப்பில் கவனம் அதிகம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை முறையாக எடுத்துக்கொள்வது அவசியம். உடற்பயிற்சி மற்றும் மன அமைதிக்கு பிராணாயாமம் போன்ற தியானங்கள் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார தலமாக திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுக்கா இடையாற்று மங்கலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மாங்கலேஸ்வரர் திருக்கோயில் பெயர் பெற்றது. இங்கு தாயார் மங்களாம்பிகை வழிபடப்படுகின்றார். குடும்ப ஒற்றுமை, திருமண வருகை, நீண்ட ஆயுள், குடும்ப நலன் ஆகியவற்றுக்காக இக்கோயில் விசேஷமாக கருதப்படுகிறது. திருமண தடை, குடும்ப இடர், உடல் வலிகள் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் இங்கு வரவேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கணவருடன் நீண்டகால உறவை பெற இங்கு விரும்பி வழிபடுவர். முதியவர்கள் குடும்ப மக்களுடன் சுமூகமாக வாழ இதற்கு அன்பும் நம்பிக்கையும் கொண்டு வர வேண்டும். இத்தலம் ஆன்மீக சக்தி மிகுந்ததால் வாழ்வியல் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இங்கு வந்தே தீர்வு காணப்படுவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.